தாத்தா போயிட்டாங்க.
தொலைகிறான்னு தேர்க்கி பொரியல் மாதிரி மாறும். அதெಲ್ಲ ಅಣ್ಣ ಹಾಕಿ ಕಿತ್ಕೊಂಡು ಬೇಕಾಗ್ತದೆ. ಅತ್ತಗೆಲ್ಲ ಪುಳ್ಳೆ ಬಿಟ್ಟ.
பா. ஏ சன்னதத.
ಅಣ್ಣ ಆಗದಲ್ಲ.
எவ்வளோ காய் இருக்கு, எவ்வளோ பெரிய மரம் பா. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாவ், நம்ம தோட்டத்துக்கு மான் வருங்க. இங்கே பாருங்க, பிஞ்சிலேயே செம காய் இருக்கு பா. அப்புறம் அது போக வருங்க, இங்கே ஒரு காய், அங்கே ஒரு 2 3 4 5 காய் இருக்குது. அப்புறம் அங்கங்கே அங்கங்கே குட்டி குட்டி காயாக இருக்குங்க. மரத்தில் சின்ன மரம் தான், பட் ஆனால் எவ்வளோ காய் இருக்குது. வாவ், நம்ம தாத்தா வந்து நமக்கு ஒரே ஒரு காய் பறித்து போட்டிருக்காருங்க பாருங்க. இப்போ அதை நம்ம எடுக்க போகிறோம். Oh my God, இதுலேயே ஒரு காய் பிஞ்சு வேறு இருக்கு பாருங்களேன். பறிச்சாச்சு. ஐயோ, பிசு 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 ஒட்டுது. வாவ், ரொம்ப நாளாச்சுங்க தோட்டத்துக்கு வந்து. இன்னைக்கு தான் வந்திருக்கோம். வந்த உடனே பலாக்காய் பறிச்சாச்சு. வாழை மரம், தென்னந்தோப்பு இப்படி வச்சுக்கோம். பக்கத்தில் ஒரு பெரிய மூங்கில் மரம் இருக்குது. இயற்கை சூழலே ஒரு அருமையான அழகான ஒரு காட்சி தானங்க பாருங்கள். வாழை மரம், வாழை மரம் போட்டு வெட்டி விட்டுருக்காங்க தாத்தா பாட்டிங்க. வீடு, டிராக்டர் நிற்கிது. நிலவேம்பு மரம் கஷாயம் பண்ணுறதுக்காக சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அருமையான இடம். ஆமாங்க, thank you. யார்? சிவசங்கர். அருமையான இடம். Thank you so much.
அதற்காகவே லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன். Thank you, thank you, thank you so much. Thank you brother. மதிய வணக்கம். Thank you. மதிய வணக்கம். பெயர் சிவசங்கர். நான் கோயம்புத்தூர். நீங்கள் எந்த ஊர்? பெயர் என்ன? நானும் கோயம்புத்தூர் தாங்க. சேம் காரமடை, வெள்ளியங்காடு கிராமம். என் பேர் Jamuna Prasanth. ஓகே, போகலாம். இன்னும் வேறு பிளேஸ் காட்டுறேன் உங்களுக்கு. பாலாக இருக்குது. கையில் தொட்டாவே பிசு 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 பிசுன்னு ஒட்டுது. தூக்கிட்டேங்க பலாப்பழம். வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். பலா பழம் இல்லைங்க, சாரி, பலா காய் தான் இது. காயை வந்து பொரியல் பண்ணிக்கலாம் வேக வச்சு, இல்லை அப்படின்னா சிப்ஸ் போட்டுக்கலாம். அதுக்காக தான் காய் வேணும்னு கேட்டிருக்கேன். மேடம், நான் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர். உங்களை சந்தித்ததில் எனக்கு மிகவும் சந்தோஷம். Thank you so much. நீங்களும் எனக்கு ஒரு புது உறவாக கிடச்சிருக்கீங்க. அதுக்கு எனக்கும் ரொம்ப சந்தோஷம். மாட்டு சாணம். சைடு தோப்பு பார்த்து ரொம்ப நாளாச்சு. எல்லாம் உழுது போட்டிருக்காங்க. ஐ, பலாப்பழம், பலாப்பழம் தான். வாங்க சாப்பிடலாம். எல்லாம் உழுது போட்டாச்சுங்க. இன்னும் ஒன்றும் பண்ணலை பாருங்க. தென்னை மரம் நட்டு வச்சுருக்காங்க தோப்புக்கு. பின்னாடி ஒரு மலை இருக்குது. நம்ம தோட்டம் சுற்றி வெறும் மலையாக தாங்க இருக்கும். பாருங்க, வாங்க காட்டுறேன். பலா பழத்தை எடுத்துகிட்டு போகிறேன். பார்த்தீங்களா? வாழை மரம்.
இது கிணறுங்க, பெரிய கிணறு. தண்ணி ஃபுல்லாக இருக்குது. மழை வந்ததுனால தண்ணி வந்துருச்சு. தெரியுதுங்களா? போர் போட்டிருக்காங்க. மாமரம். அப்பா, my XL. மாட்டுக்கான தீனி. ஓ, பிஞ்சிருச்சு பிஞ்சிருச்சு பிஞ்சிருச்சு, புடுங்கிருச்சு. தென்னங்காய், தேங்காய் கன்று. சப்பா, விளாக்காய். அம்மா, பப்பாளி மரம், தேங்காய் நாற்று, தக்காளி செடி. மாட்டுக்கு தண்ணீர். மோட்டார் பைப், தண்ணி வந்துச்சுன்னா பிடிச்சி குடிச்சிக்கிறது, அலசுறதுக்கு எல்லாமேன்னு. அப்புறம் தொட்டி நாங்கள் யூஸ் பண்ணுறது.
ಸಾಕು ಹಾಕ್ಬೇಕು, ಹಾಲು ಆಗ್ಬಿಡ ಕೈ ಪೂರ.
கருவேப்பிலை, வெத்தலை கொடி.
ಹಿಂಜಾಗ பொரியல் ಮಾಡ್ಬೋದು. பொரியல் பயங்கர ருசி.
பிரியந்தே, என்ன பண்ணுற? போயிட்டு வா. ஓகே, மலை பாருங்க, மலையை. Okay, bye bye. Thank you so much நம்மளோட இவ்வளோ நேரம் இருந்து லைவில் வந்ததுக்காக. நைட்டு கூப்பிட்றேன் உங்களுக்கு, ஓகேங்களா? நம்மளோட காலில் கொஞ்சம் ரொம்ப மண்ணாயிடுச்சு, நான் அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். Okay, thank you so much Sivasankar.
ಬಾಯಿ ಅಡಗಿತದಿ, ಇದು ಬರಾಣಿ ಬಾಯಿ ಅಡಗಿ.
தென்னை மரம். முள்ளங்கி போட்டிருக்காங்க அறுவடைக்காக. மசாலா புல் மாட்டுக்கு. நீங்கள் வந்ததுனால தான் நான் போகிறேன். இன்னும் சிஸ்டர்னு சொல்லுங்க, இல்லைன்னா தலைவின்னு சொல்லுங்க. வேணுமா பலாப்பழம்? பலாப்பழம் வேணுமா? பலாப்பழம் வேண்டுமா? Okay, bye bye. தலைவி ஜமுனா வாழ்க, தலைவர் வாழ்க. வாங்க தலைவரே, வாங்க. தலைவருக்கு என்ன வேணும்? ஏன்பா? தாரா? ನಾನಾ ದಾರಿ ಎತ್ತಿನೋನಾರ ದಾರಿಗಿಲ್ಲ. ಬೋರ ಕೆಸರಾಯ್ತ ನಾ ಬಂಡಿ ಓಡ್ಸೋದು ದೊಡ್ಡ ವಿಷಯ.
ಏನಾಗ್ಬಿಟ್ಟದು ಅವನ್ನ ಎಂದುಕೊಂಡು
ಕೆಸರು. வா, எந்திரிச்சு என்ன பண்ற? இங்க வா, கழுவிக்கலாம் வா, எந்திரிச்சு வா.
ಏನ್ ಜೋಲಿ ಏನ್ ಬಂದೆ?
ಸುಮ್ಮನೆ ಬಂದೆ ನಾನು.
ಸುಮ್ಮನೆ ಬರ್ನರಿ ಗೋವಿಂದನ ಮನೆ ಬಂದ ನೋತ್ಬಿಡ.
ஆ.
ಬಂದು ಪುಲ್ಲಂಗ್ ಕುಡ್ಕೊಂಡು ಆಡ್ತಾನ ಹಂಗೆ ಅಂತ ಹೋಗ್ಬಿಡ್ಲಾ?
<laughs> ಯಾರು? ಎಲ್ಲ ಮನೆ ಮತ್ತೆ ನೋಡಕ್ಕಂದು ನಾನು ನೋಡಿಲ್ಲ.
ಅವ ಎಂತಕ್ಕೆ ಬಂದ ಅಲ್ಲಿ? ಅವ ನಿಮ್ಮ ಮಕ್ಕಳು ಬಂದ್ರ ಅವ?
ಮಾಮ ನೋಡಕ್ ಬಂದ ನಮ್ಮ.
ಮಣಿ ಹೇಳಿಲ್ಲ.
எங்க தாத்தா.
ಪುನಃ ಬಂದ್ಬಿಡ್ನ ತಗೊಂಡ್ಕದ ಯಾಕಲ್ಲಿ ಗೋವಿಂದಣ್ಣ ಹೇಳ್ತಾನೆ ಸರಿಯಾಗಿ ಮಕ್ಕಳು.
பேசுங்க தலைவி.
உங்கள் பேச்சை கேட்க ஓடோடி வந்த என்னை ஏமாற்றி விட்டாதீங்க தலைவியா. என்னங்க உங்களை ஏமாத்தினேன் நான்? தாத்தா பார்த்தீங்களா? தாத்தாக்கு 70 வயசுக்கு மேலே இருக்குங்க. இன்னும் இருக்கார். அவர் தான் தோட்டத்தை ஏன்னு சிங்கிளாக தாத்தாவும் பாட்டியும் பார்த்துட்ருக்காங்க. சுற்றி இருக்கிறதுல நம்ம தோட்டம்தான். இதோ தெரியுதா மாங்காய் மரம்? அது என்னோட ஆசை கணவர் வச்ச மரம். தலைவரே பேசுங்க. தலைவரே, எனக்கு உங்களோட நம்பர் வேணும். என்னோட வாட்ஸ்அப் அனுப்புகிறீங்களா? சிட்டி நாளைக்கிட்ட சொல்லி. ஒரு பாட்டு பாடுங்க சிஸ்டர். ஏன் உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலையா? ம், நான் டைம் பாஸ் ஆகலையான்னு கேட்டேன். ஏங்க நம்பி கொடுக்கலாங்க, சரிங்களா? மைனா மாதிரி இருக்கா? ஆ ஆ ತೊಳ್ದುಕೊಂತೀನಿಪ್ಪ. ಹಾಂ. குரல் மைனா மாதிரி. மைனா முன்ன பார்த்து கேட்டிருக்கீங்களா உங்கள் வாய்ஸை? பிரியந்த் இங்கே வாங்க, இங்கே வாங்க. Okay, bye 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 bye. Bye. போட்டுடலாம்.